தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு நிறைய Aanmeega Thagavalgal, பரிகாரங்கள், கோவில்கள் பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து விதிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. எல்லாரும் சொல்றோம்ல, கர்மா, கர்ம வினை அப்படின்னு. அதை மாற்றி தரக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு நிறைய இருக்கு. கடவுள் மனசு வச்சா நாம எவ்வளவு மோசமான நிலைமையில இருந்தாலும் அதை மாற்றி நமக்கு ஒரு நல்ல உயர்வை கொடுக்க முடியும். அதுல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான். பொதுவாகவே தலை எழுத்தை மாற்றக்கூடிய தெய்வம் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை சொல்லுவோம். இந்த முருகப்பெருமானை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்கிற போது ஒரு காரிய தடை வந்துகிட்டே இருக்கு, ரொம்ப நாளா எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வரவே இல்லை, ரொம்ப நாளா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், கல்யாணம் அமையவே இல்லை, இந்த மாதிரி ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்கல்ல, அதை இன்னும் எவ்வளவு நாள் தான் நான் காத்திருக்கணும்னு ஒரு வெறுமை வெறுப்பு வரும்ல மனசுல. அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க முருகப்பெருமானுடைய திருவடிகளை இறுக பற்றி கொள்கிற போது நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு அருள் செய்வார். எத்தனை எத்தனையோ பாடல்கள் முருகப்பெருமானுடைய பெருமையை புகழை நமக்கு சொல்லக்கூடிய பாடல்கள் இருக்கின்றன. குமரகுருபரர் பாடியிருக்கிறார், அருணகிரியார் பாடியிருக்கிறார், பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கிறார். இதுல நக்கீரர் பாடின Thirumurugatrupadai நம்ம படிச்சோனா பாடணும்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம Murugan உக்கு அறுபடை வீடுகள் அப்படின்னு வச்சிருக்கோம்ல, முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு, இந்த படை வீடுகள் அப்படின்ற பட்டியல் வரிசை இதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய நூல் Thirumurugatrupadai. நக்கீரர் தான் முதன் முதல்ல Murugan உடைய படை வீடுகள் பத்தி பாடுறார். இந்த படை வீடுகள் நிறைய பேர் கேட்பாங்களே, இது யாரு வரிசைப்படுத்தினா, இதுதான் முதல் படை வீடுன்னு யாரு சொன்னா அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளால் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் பாடி கொடுத்ததுதான் நாம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள், இது இரண்டாம் படை வீடு, இது ஐந்தாம் படை வீடுன்னு வச்சிருக்கோம். அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த திருமுருகாற்றுப்படையை படிச்சா என்ன கிடைக்கும், என்ன நடக்கும்? ரொம்ப அழகா அவரே சொல்றார். நக்கீரர் தாம் உரைத்த நன்முருகாற்றுப்படையை, நல்லா கவனிங்க, திருமுருகாற்றுப்படையை நன்முருகாற்றுப்படை அப்படின்னு சொல்றார். நக்கீரர் தாம் உரைத்த நன்முருகாற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால், ஒவ்வொரு நாளும் படிக்கணும், ஒவ்வொரு நாளும் படிச்சா முற்கோல மா Murugan வந்து, Murugan ஏ வந்து மனக்கவலை தீர்த்து அருளி, உங்க மனசுல என்னெல்லாம் கவலை இருக்கோ அதெல்லாம் நிச்சயமா தீர்த்து வச்சு தான் நினைத்த எல்லாம் தரும்.
தான் நினைத்த எல்லாம் தரும்னா என்ன? நீங்க என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் Murugan கொடுப்பான் அப்படின்றது மட்டும் அர்த்தம் கிடையாது. அவன் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ, நீ கஷ்டத்துல இருக்கிறியா, கவலையில இருக்கிறியா, உடல் ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறியா, உன் திறமைக்கான அங்கீகாரம் வேணும்னு இருக்கு நினைக்கிறியா, எல்லாரும் உன்னைய பாராட்டணும்னு நினைக்கிறியா, இந்த மாதிரி என்னெல்லாம் நீ நினைக்கிறியோ, உனக்கு வேணும்னு நினைக்கிறியோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன் என்று முருகப்பெருமான் நமக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதையெல்லாம் கொடுப்பானா. அதுதான் திருமுருகாற்றுப்படைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திருமுருகாற்றுப்படையை படிக்கிறார்களோ, ஓதுகிறார்களோ, பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைய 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 முன்னேற்றம், உயர்வுகள் இருக்கும் அப்படின்றத இந்த பாட்டுல இருந்து நமக்கு தெரியுது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் Thirumurugatrupadai, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளின் பெருமைகளை சொல்லக்கூடிய திருமுருகாற்றுப்படையை படித்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi Shree.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na ni da na na o da ni da da ni da na ni da.